ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாறன் வந்து ஆட்டோவில் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ பிருந்தா கேட்குறாங்க, என்ன மாமா நேற்றுலேருந்து சாப்பிடாம இருந்துட்டு இருக்கிறீங்க, நான் போய் யாருக்கும் தெரியாமல் சாப்பாடு கொண்டு வரட்டுமா அப்படிங்கும்போது, ஐயோ அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் மாமா இப்படி பேசிகிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் நேற்றுலேருந்து சாப்பிடாம இருக்கிறீங்களா, அதனால நான் அக்காளுக்கெல்லாம் தெரியாமல் போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன் அப்படிங்கும்போது, நீ வேற, அதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, எனக்கு சாப்பிட்டோம்னா அப்புறமா என்னுடைய தன்மானம் என்னத்துக்கு ஆகிறது, அவங்க என்னை எந்த அளவுக்கு பேசியிருக்கிறாங்க இன்சல்ட் பண்ணி, அதனால எனக்கு சாப்பாடெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்றதாங்க. அப்போ என்ன மாமா பண்ண போறீங்க அப்படிங்கும்போது, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வீராவை தான் காட்டுறாங்க. வீரா வந்து வாசல்லாம் பெருக்கி கோலம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்கள பார்த்ததுமே மாறா வந்து அங்கே நின்றுட்டு இருக்கிறாங்க. ஐயோ வீரா, நீ கோலத்தை வந்து தப்பு தப்பா போட்டுட்டு இருக்கிற பாரு, இந்த பக்கம்லாம் ரொம்ப தப்பு தப்பா போட்டுட்டு இருக்கிற அப்படிங்கிறாங்க. அப்ப வீரா பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப பிருந்தா வந்து காஃபி குடிச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன பிருந்தா நீ மட்டும் காஃபி குடிச்சிட்டு இருக்கிற, மாமா எனக்கு தரலையே அப்படின்னு சொல்லி வீரா கேட்கும் போது, யாரோ ஒருத்தவங்க வந்து கொஞ்சம் முன்னாடி தான் தன்மானத்தை பற்றிலாம் பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தா சொல்லவும், அப்போ மாறன் சொல்கிறாங்க, அதெல்லாம் அப்புறம், நீ ஃபர்ஸ்ட் காப்பி நீ மட்டும் குடிச்சிட்டு இருக்கிறியே, எனக்கும் எடுத்துட்டு வா அப்படிங்கவும், அப்போ வந்து பிருந்தாவும் சந்தோஷத்தோட அங்கே காஃபி கொண்டு எடுக்கிறதுக்காக போகிறாங்க. காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும்போது பார்த்தோம்னா கரெக்டாக வீரா அங்கே இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஐயோ இவன் முன்னாடியே நீ காஃபி எடுத்துகிட்டு வந்த அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறன் கேட்கும்போது, ஆமாம் மாமா நானும் மறந்து போயிட்டேன், அக்கா இருக்கிறாளே இப்போ என்ன பண்ண போறாளோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ மாறனும் பிருந்தாவும் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வீரா பார்க்குறாங்க, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ காஃபி கொண்டு கொடுப்ப அப்படின்னு சொல்லிட்டு கோலமாவை எடுத்து அவங்க முகத்திலேயே வந்து கொட்டிட்டு போயிருந்தாங்க மாறனுடைய முகத்திலேயே. ஆனாலும் மாறன் வந்து எதுவுமே நடக்காத மாதிரி அவங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ பிருந்தா சொல்றாங்க, என்ன மாமா அக்கா வந்து உங்க முகத்துல கோலமாவை தூக்கி வீசிட்டு போறா, உங்களுக்கு கோபமே வரலையே அப்படிங்கும்போது, என்னுடைய பொண்டாட்டி வந்து என் மேல ஆசையா கோலமாவை போட்டுட்டு போறா, இதுக்கு நான் எதுக்காக வந்து கோவப்பட்டுட்டு இருக்கணும், அதெல்லாம் அவ என்ன பண்ணாலும் எனக்கு கோவமே வராது அப்படிங்கிறாங்க. ஏன் மாமா இப்படி இருந்து நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க, நான் சொல்றது கேளுங்க, தயவு செய்து நீங்க இருந்து கிளம்பி போங்க அப்படின்னு பிருந்தா சொல்லும் போது, நீ என்ன சொல்லிட்டு இருக்கிற, என் பொண்டாட்டியோட தான் நான் என் வீட்டுக்கு போவேனே தவிர அவ இல்லைன்னா நான் அங்கதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி சரி நீ பேசிக்கிட்டு இருக்கிறது போற, ஃபர்ஸ்ட் அந்த காஃபியை கொடு அப்படின்னு சொல்லிட்டு காஃபியை வாங்கி குடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தோம்னா வீராவோட அம்மா வந்து அவங்களுக்கு டிஃபன் எடுத்துட்டு வராங்க. அப்போ மாறாவை வந்து அவங்க வந்து பீஸா சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன மாப்பிள்ள நான் உங்களுக்காக டிஃபன் எடுத்துட்டு வந்தேன், நீங்க என்ன சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, அப்படியா அத்தை நீங்க எனக்காக டிஃபன் எடுத்துட்டு வந்தீங்களா, நான் பீஸா வந்து ஆர்டர் பண்ணி நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்னது அப்படின்னா என்னது அப்படின்னு சொல்லி கேட்கவும், உங்களுக்கு பீஸானா என்னன்னே தெரியாதா, சரி இதை வந்து நீங்க சாப்பிடுங்க, நீங்க வச்ச டிஃபனை வந்து நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லும் போது சரின்னு சொல்லிக்கிட்டு மாறாட்ட இருந்து வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க வீராவோட அம்மா. அப்போ பார்க்கும்போது கரெக்டாக கண்மணி அங்கே வராங்க. வந்து பார்க்குறாங்க, இவங்க ரெண்டு பேரும் வந்து சிரிச்சு பேசி அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு கண்மணி வந்து என்னம்மா அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னடி நானும் பயந்து போயிட்டேன், உனக்கு என்ன ஆச்சு, ஏதாவது அடிக்கடி பட்டுருச்சா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியோட அம்மா கேட்கும்போது, எனக்கு அடியும் படலை ஒன்றும் படலை, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கிற, நான் பாட்டுக்கு பேசாம தானே இருந்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்னது நீ பாட்டுக்கு பேசாம இருக்கிறியா, அவனுக்கு என்னத்தை கொண்டு கொடுத்துருக்குற அப்படிங்கிறாங்க. மாப்பிள்ளை நேத்துல இருந்து சாப்பிடாம பட்னி கிடந்துட்டு இருக்கிறாரு, அதனாலதான் அவருக்காக நான் டிஃபன் பண்ணி எடுத்துட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. ஆனா அதுக்குள்ளேயே மாப்பிள்ளை வந்து ஆர்டர் பண்ணி பீஸாவை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. எனக்கும் கொடுத்தாரு, நானும் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். ரொம்பவே டேஸ்டா இருக்குது, நீயும் சாப்பிட்டு பாக்குறியா அப்படின்னு சொல்லும் போது அப்ப கண்மணியை பார்த்து மாறா வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ வந்து டிஃபன் எடுத்துக்கொண்டு அவனுக்கு கொடுத்தது மட்டும் இல்லாம அவன் கொடுத்ததை நீயும் வாங்கி சாப்பிட்டுட்டு எனக்கு வந்து வேணுமான்னு சொல்லி கேட்டுட்டு இருப்ப. என்ன விளையாடுறியா என்ன? அவனே சும்மா விட்டாலே அவன் வீட்டுக்குள்ள வந்துருவான். நீ என்னன்னா இந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கும் போது அவன் எப்படி வீட்டை விட்டு போவான்? அவன் நல்ல சட்டம்பியத்தனமா அவன் வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்க போறான். ஏற்கனவே நான் வீராட்டை அடிச்சு சொன்னேன், இவனை வீட்டை விட்டே அனுப்பி விட்டுரு, சொல்ல போனாக்கி இவன்ட வந்து கேஸை வந்து வாபஸ் வாங்காதன்னு சொன்னேன். ஆனா என் பேச்சை கேட்காம வாபஸ் வாங்கிட்டு வந்தான். அதனாலதான் இப்ப வீட்டு வாசல்ல வந்து உட்கார்ந்துருக்கிறான். நீ என்னன்னா அவனுக்கு வந்து உபசரிச்சு பண்ணிட்டு இருக்கிற, உனக்கு வந்து இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ஏண்டி இப்படி பேசி மானத்தை வாங்கிட்டு இருக்கிற? மாப்பிள்ளைய வீட்டு வாசல் வச்சு சாப்பாடு போடுறதே எனக்கு நினைச்சா கஷ்டமா இருக்குது. அங்க பாரு போற வரவங்களா இதை பார்த்துட்டு போறாங்க அப்படிங்கும்போது அப்ப வந்து அந்த தெருவுல இருந்து ரெண்டு பேர் கேக்குறாங்க, என்னக்கா மாப்பிள்ளைக்கு வெளியே வச்சு சாப்பாடு போட்டுட்டு இருக்கிறீங்க, வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் சாப்பாடு போட வேண்டியது தானே? நானும் நேத்துல இருந்து பாத்துட்டு இருக்கிறேன். மாப்பிள்ளைய வீட்டுக்குள்ள கூப்பிடாம அவர் வெளியவே நீங்க உட்கார வச்சிருக்கிறீங்களே, இதெல்லாம் சரியில்லை. அவர் எவ்வளவு பெரிய இடத்துல உள்ளவர், அவர் எவ்வளவு வசதி உள்ளவர், அவர் நைட்டு ஃபுல்லா அந்த கொசுக்கடியில தான் படுத்து தூங்கியிருக்காரு போலுக்கு. என்ன தம்பி நைட்டு ஃபுல்லா நீங்க வெளியே தான் படுத்து தூங்குனீங்களா அப்படிங்கும்போது ஆமாக்கா நான் வெளியே தான் படுத்திருந்தேன் அப்படிங்கிறாங்க. என்னக்கா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, நேத்திக்கப்பா உங்களுக்கு சாந்தி முகூர்த்தம் தானே அப்படிங்கப்போ இதை கேட்டதுமே மாறா வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமா நீங்க நல்லா கேளுங்க எங்க அத்தைகிட்ட அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து வீராவோட அம்மா வந்து பாக்குறாங்க, இவர் வந்து மாப்பிள்ளைன்னு ஏத்துக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு, இவங்க வேற விஷயம் தெரியாம சாந்தி முகூர்த்தம் வைக்கலையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது அப்ப கண்மணி பாக்குறாங்க, உங்களுக்குலாம் வேற வேலை இல்லையா, அடுத்தவங்க வீட்டுல என்ன வேலைன்னு பாக்குறது தான் உங்களுடைய வேலையா, போங்கம்மா உங்க வேலையை பார்த்து போங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது என்ன கண்மணி நீ இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிற, நீயும் வாழாவட்டியே வந்து உட்காந்துட்ட போலுக்கு அப்படிங்கும்போது இங்க பாருங்க தேவையில்லாம இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான், இவனாலதான் இந்த மாதிரிக்கெல்லாம் இவங்கெல்லாம் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அப்போ வந்து கண்மணியோட அம்மா சொல்றாங்க, மாப்பிள்ளை ஏண்டி இந்த மாதிரிலாம் தப்பா பேசிட்டு இருக்கிற, அவர் சொல்ல போனாக்கி இப்போ அவர் பொண்டாட்டி அனுப்பி விட்டாலும் அவர் கூட்டிட்டு போறதுக்கு தான் இருக்கிறாரு, ஆனா நீங்க ரெண்டு பேரும் தான் இந்த மாதிரிக்கெல்லாம் தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அதனால அவங்க கேட்கறதுல என்ன தப்பு இருக்குது, நீங்க ரெண்டு பேரும் உங்க புருஷன் வீட்டுக்கு போனீங்கன்னா அவங்க இப்படி எல்லாம் பேசுவாங்களா என்ன, மாப்பிள்ளைங்க என்ன உங்க கூட வாழ மாட்டேன்னா சொல்லிட்டு இருந்தாங்க, ஆனா நீங்க தானே அவங்க ரெண்டு பேரும் உங்க கூட வந்து வாழ மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு வீம்பு பிடிச்சி வந்து வீட்டுல வந்து உட்காந்துட்டு இருக்கிறீங்க, அதனால அவங்க கேட்க தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லவும் ஆமாம்மா ஆமா நீயும் அவங்க கூட சேர்ந்து பேசிட்டு இருப்பியா, நல்லா பேசதான் செய்வ அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கோவத்தோட அவங்க வீட்டுக்குள்ள போறாங்க. அப்ப இதெல்லாம் பார்த்துட்டு மாறன் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப வீரா வந்து பாக்குறாங்க, வாராங்க. என்னடா உன்னால பாரு நாங்க எவ்வளவு அசிங்கப்பட வேண்டியதா இருக்குது, ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து போக மாட்டே அப்படிங்கும்போது வீரா நீ என் கூட வா, நான் பாட்டுக்கு உன்னை கூட்டிட்டு வீட்டுக்கு போயிட்டே இருக்கிறேன், நீ வரலன்னா எத்தனை நாள் ஆனாலும் சரிதான் இங்கதான் இருப்ப அப்படிங்கிறாங்க. அப்படியா இந்த அளவுக்கு நான் சவால் விட்டுட்டு இருக்கிறியா அப்படின்னு வீரா கேட்கும் போது அது சவால்லாம் கிடையாது, நான் எப்படிமா என் பொண்டாட்டிட்டு போய் சவால் விட்டுட்டு இருக்க முடியும், என் பொண்டாட்டி இருக்கிற இடத்துல தானே நான் இருப்பேன், என் பொண்டாட்டி இங்கே தான் இருக்கிறா, அதனாலதான் நான் இங்கே இருக்கிறேன், அவ எங்க இருக்கிறாளோ அதுதான் எனக்கு சொர்க்கமே அப்படின்னு மாறா வந்து கிண்டல் பண்ணி பேசிட்டு இருக்கவோ இதை பார்த்துட்டு வீரா வந்து அங்கே பாட்டுக்கு பேசாம வீட்டுக்குள்ள போயிருந்தாங்க. அப்ப கண்மணி வந்து வீராட்ட வந்து திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க, இதுக்கு எல்லாத்துக்கான நீ தான் வீரா, உன்னாலதான் வந்து அவன் இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. பாத்தியா, ரோட்ல உள்ளவங்க போற வரவங்களாம் என்ன மாதிரிக்கு சொல்லி நம்மளை வந்து அவமானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இவன் வந்து ஒரு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளேயும் எல்லாருமே நம்மளை வந்து அவமானமா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. நான் அடுத்து என்னெல்லாம் நடக்க போதோ தெரியல, நீ மட்டும் அவனை வந்து வீட்டை விட்டு போக சொன்னா கண்டிப்பா அவன் போயிருவான் அப்படிங்கவும் அப்ப வீரா வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப வந்து கண்மணியோட அத்தை சொல்றாங்க, என்னடி இவ பேசாம இருந்துகிட்டு இருக்கிறா, இவளை விட்டாக்கி இப்பவுமே அவங்க கூட போய் சேர்ந்து வாழ்ந்துருவா போலுக்கு அப்படிங்கும்போது அப்ப கண்மணி சொல்றாங்க, ஆமா நானும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், அவனை வந்து இவன் மனசார வந்து போக சொல்ல மாட்டேங்கிறா, பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கனாலதான் அவனும் இந்த அளவுக்கு இருந்துட்டு இருக்கிறா. நான் என்ன பண்றதுக்கு, இவளுடைய மனசை மாத்தவே முடியலையே, இவன் வந்து அவனை லவ் பண்ணிட்டு இருக்கிறா போலுக்கு, அதனாலதான் இவன் பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறா அப்படின்னு கண்மணியும் அவங்க அத்தையும் சேர்ந்து வீராவை போட்டு அவங்க திட்டிட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வள்ளியை தான் காட்டுறாங்க. அப்போ வள்ளி நினைக்கிறாங்க, அங்கே மாறா என்ன நடந்ததோ ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, சரி நம்ம அவனுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து மாறாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ மாறா சொல்கிறாங்க, அத்தை சொல்லுங்க அத்தை என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அங்கே என்ன தானே நடக்குது, வீராவோட மனசு மாறிடுச்சுதா, நம்ம வீட்டுக்கு வந்துடுவாள் அப்படிங்கும்போது, ஆமாம் நீ வேற, நீ என்னன்னா அவளோட தான் வரணும்னு சொல்லிட்ட, இங்கேருந்து நான் படக்கூடிய கஷ்டம் எனக்கெல்லாம் தெரியும், நைட்டெல்லாம் தூங்காமல் கொசு கடியில் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு படுத்ததுன்னு தெரியுமா, நான் வேணா வந்துடட்டுமா அப்படின்னு சொல்லி மாறா கேட்கும்போது, இங்கே பாரு நீ பேசாமல் இருக்கணும், அவள் என்ன பண்ணாலும் சரிதான், அவளோட தான் இந்த வீட்டுக்கு வரணும், அதுக்கு முன்னாடி இந்த வீட்டு பக்கம் நீ காலை வச்சிடாத அப்படிங்கிறாங்க. ஏன் தான் இந்த மாதிரிக்கு என் உயிரை வாங்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லும் போது, ஆ இது நல்ல கதையா இருக்க, உன் பொண்டாட்டி எங்கே தானே இருக்கிறா, கல்யாணம் மட்டும் பண்ணிக்கிட்டே இல்லை, உன் பொண்டாட்டியோட தான் நீ வரணும் அப்படிங்கிறாங்க. சரி அத்தை நீ எப்படி இருக்கிற, அங்கே அப்பா எப்படி இருக்காரு அப்படிங்கும்போது, அதை ஏன்டா கேட்குற, உங்க அப்பா என் கையால சாப்பிட கூட மாட்டேன்னு சொல்லிட்டாரு,
சாப்பாடு கொண்டு கொடுத்ததுக்கு அப்படியே தட்டை தள்ளி விட்டுட்டாரு, என்கிட்டயும் பேச மாட்டேன்னு சொல்லிட்டாரு. நான் எவ்வளவோ கெஞ்சி அழுது பார்த்துட்டேன், ஆனாலும் அவன் மனசு இறங்குற மாதிரிக்கு தெரியல. உன்னோட அவர் கோபம் வந்து என் மேலே தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. இத்தனை நாள் நானும் அவரும் எவ்வளவோ சண்டை போட்டுருக்குறோம், ஆனால் நான் தான் பேசாமல் இருந்திருக்கேனே தவிர அவர் வந்து என்கிட்ட வழியை பேசிடுவார். அப்படிப்பட்டவர் இன்னைக்கு நான் வழியை வழியே போய் பேசுகிறேன், ஆனால் என் முகத்தில் கூட முழிக்கிறதுக்கு பிடிக்காம கோவச்சிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. ஆஹா இவ்வளோ நடந்துட்டு இருக்குதா, அவருடைய கோவம் தான் தெரியும்ல, அப்புறமா எதுக்காக நீ போய் வழிய வழியே பேசிட்டு இருக்கிற, நீ பாட்டுக்கு பேசாம அமைதியாக இருக்க வேண்டியதுதானே அப்படிங்கிறாங்க. ஆமா நீ சொல்லுவடா, எங்க அண்ணனோட பாசம் உனக்கு என்ன தெரியும், எங்க அண்ணங்கிட்ட நான் இது வரைக்கும் நான் பேசாம இருந்ததே கிடையாது தெரியுமா, அப்படியே பேசாம இருந்தாலும் கொஞ்ச நேரத்துல போய் நான் பேசிடுவேன், அப்படிப்பட்டவர்கிட்ட நான் பேசாம இருந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், சரியத்தை அதெல்லாம் சரியாயிரும் அப்படிங்கிறாங்க. இங்க நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேன், நீ அங்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற, பேசாம நான் அங்க வந்துடட்டுமா, எனக்கு நல்ல சாப்பாடாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லவும், உன் கையால சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆகுது அப்படிங்கிறாங்க. என்னது சாப்பாடு வேணுமா, சாப்பாடு நீங்க வந்திருந்தேன்னா உனக்கு குடிக்க தண்ணி கூட தர மாட்டேன், நீ ஒழுங்கு மரியாதையா அங்கேயே இருந்து வீராவோட வர வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போனை பாட்டுக்கு வச்சிருந்தாங்க வள்ளி. அப்போ வந்து மாற நினைக்கிறாங்க, இந்த அத்தையை என்னதான் பண்றதுக்கு தெரியல, அத்தை என்னன்னா வந்து வீராவோட தான் வரணும்னு சொல்லிக்கிட்டு என்கிட்ட வந்து இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறாங்க, இவாளா அங்கிருந்து என் உயிரை வாங்கிட்டு இருக்கிறா, ரெண்டு பேருக்கும் இடையில நான் கிடந்து மாட்டி தவிச்சிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லும் போது அங்க பிருந்தா வராங்க.
என்ன மாமா என்ன தனியாக உட்காந்துட்டு புலம்பிட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கும்போது, ஆமாம் எல்லாம் உங்கள் அக்காவால் தான், உங்கள் அக்காவை கழுத்தில் தாலி கட்டிட்டு நான் தனியாக தான் உட்காந்து புலம்ப வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிறாங்க. மாமா நான் இப்போ கூட ஒன்றும் இல்லை, நான் போய் உண்மையை சொல்லிட்டோம்னா அக்கா அடுத்த நிமிஷமே உங்கள் கூட வாழறதுக்கு சம்மதிச்சிருவா, நான் போய் உண்மையை சொல்லட்டுமா அப்படிங்கும்போது, இங்கே பாரு பேசாமல் இருந்துக்கோ, உனக்கு உண்மை தெரிஞ்சாலும் தெரிஞ்சுது, அப்பப்போ இதை வச்சு என்னை மிரட்டிக்கிட்டே இருக்கிறே இல்லை, எந்த சூழ்நிலையிலும் சரிதான், உங்கள் அக்காவுக்கு இந்த உண்மை தெரிஞ்சிடவே கூடாது, எப்படியாவது அவன் மனசில் இடம் பிடிச்சி சமாதானப்படுத்தி நான் இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுவேன் அப்படிங்கிறாங்க. எங்கேருந்து சமாதானப்படுத்துறதுக்கு? அப்படியே அக்கா சமாதானப்படுத்தினாலும் கண்மணி அக்கா இருக்கால, அவ கண்டிப்பா வந்து உங்க கூட வீராக்காவை அனுப்பவே மாட்டா அப்படிங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இந்த கண்மணி அக்காவுக்கு ஒரு வழியை பண்ணணுமே அப்படின்னு வந்து பிருந்தாவும் மாறனும் வந்து திட்டத்தை போடுறாங்க. அந்த கண்மணி அக்காவுக்கு ஏதாவது ஒரு வேட்டு வச்சாதான் அவ பேசாம அடங்கி இருப்பா, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாறா வந்து பிருந்தாட்ட கேட்கும் போது, ஆமா மாமா நீங்க சொல்றதும் கரெக்டு தான், கண்மணி அக்காவை ஃபர்ஸ்ட் இங்க இருந்து விரட்டி விடணும், விரட்டி விட்டுட்டாலே போறோம், வீரா அக்கா தன்னால உங்க கூட வந்துருவாங்க அப்படிங்கிறாங்க. என்ன பண்றதுக்குன்னா தெரியல அப்படின்னு சொல்லவும், சரி ராகவ மாமாவுக்கு ஃபோன் பண்ணி பாருங்களா அப்படிங்கிறாங்க. சரி நம்ம ராகவுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு மாறன் வந்து ராகவுக்கு ஃபோன் பண்றாங்க. என்னடா நீ வந்து அன்னைக்கு ஃபோன் பண்ணினே அப்படிங்கும்போது, எங்க நான் ஃபோன் பண்ண தான் செய்தேன், ஆனா வந்து என்னுடைய ஃபோனே அவ கட் பண்ணிலாம் விட்டுட்டு இருக்கிறா அப்படிங்கிறாங்க. என்ன நான் சொல்றேன் ஃபோனை எடுக்கலையே அப்படின்னு கேட்கும்போது, ஆமா அவ எல்லாருமே கோவத்துல தானே இருந்துட்டு இருக்கிறா, அதனால என்னுடைய ஃபோனை கூட கட் பண்ணி விட்டுட்டா. சரி எங்க எங்க என்ன நடக்குது, வீரா வந்து மனசு மாறியாச்சா, நீ வந்துருப்பியா அப்படின்னு கேட்கும்போது,
எங்க மனசு மாறுறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து கண்மணி அண்ணியை வந்து இங்கேருந்து வீட்டை விட்டே அனுப்பி விடணும், அனுப்பி விட்டாதான் வீராவோட மனசுல சீக்கிரமான இடம் பிடிக்க முடியும் அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்ற அப்படிங்கும்போது, ஆமா அண்ணி இங்கே இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா வீராவோட மனசை மாற்றவே விட மாட்டாங்க, அதனால இவங்களுக்கு ஏதாவது ஒரு சதி வேலையை பண்ணணுமே, உன்கிட்ட ஏதாவது ஐடியா இருக்குது அப்படின்னு ராகவ்கிட்ட வந்து மாறா கேட்கும்போது, ஆமா நீ சொல்றது கூட கரெக்டு தான், கண்மணி அங்கே இருக்கிற வரைக்கும் வீராவை வந்து உன் கூட அனுப்புறதுக்கு அவ சம்மதிக்கவே மாட்டா, அப்போ கண்மணியை தான் அந்த வீட்டை விட்டே முதல்ல வந்து கிளப்பணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் அந்த கதையை எடுத்துட்டு போனா நல்லாவே இருக்கும். அடுத்தது என்ன நடக்கும் நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
கண்மணி வீட்டில் இருக்கிற வரைக்கும் வீராவோட மனசுல இடம் பிடிக்கவே முடியாது, வீரா மனசையும் மாத்துறதுக்கு கண்மணி விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு திட்டத்தை போடுறாங்க. மாறா, பிருந்தா, ராகவ் அவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு திட்டத்தை போடுறாங்க. எப்படியாவது கண்மணியை வந்து வீட்டை விட்டு போக வைக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ஐடியா கேட்கும் போது அப்போ ராகவ் வந்து ஒரு ஐடியா சொல்றாங்க. இதை கேட்டதுமே வந்து மாறா சொல்றாங்க, ஏ இது நல்ல ஐடியாவா இருக்குது, இப்படி மட்டும் சொன்னீங்கன்னா கண்டிப்பா அண்ணி ஒன்று தேடி வந்துருவாங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே பிருந்தா கேட்குறாங்க, என்ன மாமா அந்த ஐடியா அப்படிங்கும்போது உன் காதை கொண்டு அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தாட்ட சொல்லவும், இதை கேட்டதுமே பிருந்தா சொல்றாங்க, அப் கடைசியில் இந்த ஐடியாவா, இது கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கும்போது கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு மாறா சொல்றாங்க. அந்த ஐடியா என்னன்னு பார்த்தோம்னா, ராகவ் வந்து தனக்கு நெஞ்சு வலி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து துடியா துடிக்கிற மாதிரிக்கு அவங்க நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு வள்ளியும் ராமச்சந்திரனும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வள்ளி உடனே வந்து அவங்க ஃபோன் பண்றாங்க, இந்த மாதிரிக்கு வந்து ராகவுக்கு வந்து நெஞ்சு வலி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்டதுமே வந்து கண்மணியோட அம்மா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்னது மாப்பிள்ளைக்கு நெஞ்சு வலியா, உடனே இங்கிருந்து கிளம்பி போடி அப்படின்னு. இதனால வந்து கண்மணியை வேற வழி இல்லாம அவங்க கிளம்புவாங்க.